கர்த்தருடைய வசனத்தை எப்படி வாசித்தாங்க அவர்கள்? தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினாங்க. தீர்க்கமாக வாசித்து, அதனுடைய எபிரேய வார்த்தையை பாருங்களேன், பௌராஷ் அப்படிங்கிற வார்த்தை. இதுக்கு என்ன அர்த்தம்னா தெளிவாக, உறுதியாக. பழைய ஏற்பாட்டுல ஒரு வசனம் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஓய்வு நாளிலே நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்ப இவங்க போய் என்ன பண்றாங்க? ஓய்வு நாள்ல வேலை செய்யக்கூடாதுங்கிறதை பல பேர் கடைபிடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டவர் சொன்ன கட்டளை, திடீர்னு ஒரு நபர் போய் அங்க விறக பொறுக்கிட்டு இருக்காரு. உடனே இவங்களுக்கு கோபம் இருக்கிறது. அவர் அப்படியே தூக்கிட்டு அழகா அப்படியே வந்துட்டாங்க. நேரா கொண்டு வந்து மோசே கிட்ட கொடுக்குறாங்க. என்ன தவறு நடந்தது? இவர் ஓய்வு நாள்ல விறக பொறுக்கிட்டு இருக்காரு. அப்ப மோசே பார்த்தாரு, ஆண்டவர் தவறுன்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்ப என்ன பண்றேன்னா, அந்த இடத்துல கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு தீர்க்கமான வெளிப்பாடு உண்டாகாததினாலே கர்த்தர் என்ன சொல்லுவார் என்று காத்திருந்தார்கள். தீர்க்கமான வெளிப்பாடு அவங்களுக்கு இல்லாததினாலே, தப்புன்னு தெரியுது, ஆனா என்ன செய்யறதுங்கிறதுக்கு தீர்க்கமாய் தேவன் என்ன பண்ணல, சொல்லல. அப்படின்னா சில வேத வசனங்கள் மூலமாக இது தவறு என்பதை அறிந்து கொண்டு இதுக்கான தண்டனை கூட அவங்களால கொடுத்திருக்க முடியும். ஆனால் தீர்க்கமாய் இதுதான் சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணல, ஒரு தண்டனையை கொடுக்கல. அந்த இடத்துல தீர்க்கமாய்ங்கிற வார்த்தைக்கு இதே பௌராஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சில வேத வசனங்கள் தீர்க்கமாய் தெளிவாய் எந்த சந்தேகத்திற்கு இடமின்றி தெளிவாய் ஆண்டவர் கொடுத்திருப்பார். அந்த வசனங்கள் என்ன தலைகீழா நின்னாலும் சந்தேகப்பட முடியாத வசனங்கள், மாற்றப்பட முடியாத வசனங்கள். இந்த தீர்க்கமான வசனங்களுக்கு ஒருவர் செவி கொடுத்தாலே போதும், அவருடைய பரிசுத்த வாழ்க்கை, அவருடைய பரலோக ராஜ்யத்திற்குரிய வாழ்க்கை 100% அவரால் வாழ முடியும். புரிஞ்சுக்கிட்டோமா? நாம் அதையெல்லாம் ஃபண்டமெண்டல் டாக்ட்ரின்ஸ் என்று சொல்லுகிறோம். அப்ப நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது தீர்க்கமாய் வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒருவேளை சில வசனங்கள் உங்களுக்கு குழப்பமாய் தோன்றினால், சில பேருக்கு தீர்க்கமா வெளிப்பட்டதே எப்படிதான் இருக்கும், குழப்பமா இருக்கும். அதை பத்தி நான் பேசல. பவுல் சொல்லுகிறார், கல்லாதவர்கள் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல இதையும் என்ன செய்யறாங்க, புரட்டுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தீர்க்கமாய் தேவன் வெளிப்படுத்தின வசனங்களில் எந்த சந்தேகமும் இருக்காது. தேவன் அப்படித்தான் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை நீங்க நம்பணும். இந்த பைபிள் அப்படித்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, சந்தேகத்திற்கிடமாக கொடுக்கப்படவில்லை. ஒருவேளை ஏதாவது ஒரு வசனம் அப்படி ஒருவேளை சந்தேகத்திற்கிடமாய் இருந்தால் அந்த வசனத்தினால் உங்களுடைய பர்சனல் லைஃபுக்கோ பெரிய அளவு ஊழியத்திற்கோ பெரிய அளவு பாதிப்பு வராது. அது உங்களுக்கு தெரியாமல் போகிறதுனால மாத்திரம் ஐயையோ நான் ஏதோ பெருசா இழந்து விட்டேன் என்பதல்ல.
உதாரணமா ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்துல தேவ புத்திரர்கள் யாரு, அவங்க சாத்தானுடைய தூதர்களா இல்ல சேத்தின் சந்ததியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் நடந்துகிட்டு இருக்கும் பாத்தீங்களா? அது யாரா இருந்தாலும் சரி, அது ஊழியத்திற்கோ உங்கள் பர்சனல் லைஃபுக்கோ என்ன செய்வதில்லை, பெரிய அளவு பாதிப்பை உருவாக்குவதில்லை. எங்கெல்லாம் உங்களுக்கு சந்தேகத்திற்கிடமாக சில வசனங்கள் இருக்கிறதோ அப்படித்தான் இந்த வேதத்தை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். யாருக்காவது இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கவில்லைன்னு இந்த வசனம் பிரதர் எனக்கு டவுட்டா இருக்கு, அவர் சிலுவையில மரிக்கலைங்கிற மாதிரி ஒரு வசனம் இருக்கே, ஏதாவது அப்படி ஏதாவது இருக்கா பைபிள்ல? அவர் பாவத்திற்காக மரித்தார் அப்படிங்கிறத குரான் பின்பற்றுகிறவர்கள் நம்புவதில்லை. அதுல அப்படி போட்டிருக்கனால அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கேயாவது பைபிள்ல நம்மளுடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார்னு போட்டதுல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு பிரதர் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல நீங்க காண்பீங்க பார்க்கலாம். புத்தகத்திற்கு புத்தகம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்குமே அதே கருப்பொருள் தான். இது திடீர்னு பவுல் கொண்டு வந்து போதிக்கல, மத்தேயு கொண்டு வந்து போதிக்கல, ஆதியாகமத்திலிருந்து ஆண்டவர் அதை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார். ஸ்திரீயின் வித்திலிருந்து வெளிப்படுத்துகிறார். அதுதான் நோக்கமா இருக்கு. ஏசாயா 53ஆம் அதிகாரம் அதைத்தான் பேசுகிறது. எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் வரப்போகிறார். யாருக்காவது சந்தேகம் இருக்கா? ஆண்டவர் வரப்போகிறார் இல்ல, தெளிவா சொல்லலையே பிரதர் பைபிள்ல ஆண்டவர் வருவார்னு அந்த அளவுக்கு தெளிவா இல்லையே அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. விசுவாசத்தினாலே ரட்சிப்பு, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா இன்றைக்கு நாம தெளிவாய் வெளிப்படுத்தப்பட்டவைகளை விட்டுவிட்டு அதுல என்னுடைய நோக்கத்தை செலுத்தாமல் சில இடங்கள்ல குழப்பமா இருக்கக்கூடியவைகளை என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப வேணும்னே ஆண்டவர் குழப்பமா எழுதி வச்சிட்டாரா? நல்ல கேள்விதான். இந்த வேதாகமம் உங்களுக்கும் எனக்கும் மட்டுமல்ல, இந்த வேதாகமம் எல்லா மக்களுக்கும் என்று பொதுவாய் சொல்லுவதை விட நன்றாக கவனிங்க, இந்த காலகட்டத்தில் வாழுகிறவர்களுக்கும் சரி, ஏதேன் தோட்டத்தில் இருந்தவர்களுக்கும் சரி, 7 வருட உபத்திரவ காலத்தில் இருக்க போகிறவர்களுக்கும் சரி, எல்லா காலகட்டத்திலும் ஆங்காங்கு வாழுகிறவர்களுக்கு மட்டுமே தெளிவாய் புரியக்கூடியதா இந்த புத்தகம் இருக்கும். இப்ப 7 வருட உபத்திரவ காலம் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த 7 வருட உபத்திரவ காலத்தை பற்றி வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கிறோம். சபையானது உபத்திரவ காலத்திற்கு முன்பு என்ன செய்யப்படுகிறது? எடுத்துக்கொள்ளப்படும் என்று விசுவாசிக்கிறவர்கள் உண்டு. அப்படி விசுவாசிக்கிறவர்கள் ரகசிய வருகை நம்புகிறவர்கள். நான் ரகசிய வருகை நம்புகிறேன். அதுக்காக ரகசிய வருகை நம்பாதவர்கள் எல்லாம் மோசமானவர்கள் அல்ல, நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏதோ ஒரு சில காரணங்கள்ல அவங்க அதை நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனா ரகசிய வருகைங்கிற ஒன்றுதான் 18ஆம் நூற்றாண்டுல இருந்து இருக்கு. அதுக்கு முன்னாடி இதை பற்றி அதிகமான வெளிப்பாடுகள் இல்லை. இதெல்லாம் டிராபேக்ஸ், இதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்ஸ் இதெல்லாம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, 7 வருட உபத்திரவ காலத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், 1,44,000 பேர் வருவாங்க, அவங்க கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்பாங்கன்னு போட்டிருக்கு பாத்தீங்களா?
ஆனா இதே வேதம் தான், புதுசா அவங்களுக்கு எந்த வேதமும் கிடையாது. இதே பைபிளை தான் போதிக்க போறாங்க. அவங்க என்ன போதிப்பாங்க? மோசே நியாயப்பிரமாணத்தை ஏதாவது போதிச்சுட்டு இருப்பாங்களா? இல்ல. அன்றைய காலகட்டத்துல வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்ட கலசங்களை பற்றி போதிப்பாங்க. அன்றைக்கு இருக்கக்கூடிய முத்திரையை பற்றி போதிப்பாங்க. நமக்கு தெரிந்ததை விட அன்றைக்கு தேவன் அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி நம்மை விட ரொம்ப தெளிவா அந்த புத்தகத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க, அறிந்து கொள்ளுவாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லாமே என் காலகட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. நியாயப்பிரமாணமாகிய லேவியராகம புத்தகமாகட்டும், இவைகள் எல்லாம் இன்றைக்கு நான் வாசித்து புரிந்து கொள்ளுவதை விட அன்றைக்கு மோசே காலத்துல அவர்கள் இதை வாசித்து தெளிவா என்ன செஞ்சிருப்பாங்க, புரிஞ்சிருப்பாங்க. என்னை விட இன்னைக்கு உங்களை விட அன்றைக்கு இருந்தவங்க நேரடியாகவே அதை தெளிவாய் புரிந்திருப்பார்கள். அதுபோல இனி வரக்கூடிய ஒரு காலம், ஒருவேளை 7 வருட அரசாட்சி இன்னும் ஒரு 1000 வருஷம் கழிச்சு வருதுன்னு வைங்க, ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். அன்றைக்கு வாழுகிறவர்களுக்கு அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தினுடைய பகுதி இன்னும் தெளிவாய் விளங்கும். அப்ப இன்னைக்கு நான் எந்த காலகட்டத்திலே வாழுகிறேன்? சபையின் காலகட்டத்திலே வாழுகிறேன். பவுல் எழுதின நிருபங்கள், பேதுரு எழுதின நிருபங்கள், இவைகள் எல்லாம் இன்றைய காலகட்டத்திலே எனக்கு தெளிவாய் இருக்கின்றன. அப்ப அதெல்லாம் எனக்கு தேவையில்லையா? இல்ல. சில வேளைகளில் அவைகளை வாசிக்கும் போது எனக்கு சில சந்தேகங்கள் ஏற்படலாம். லேவியராம் புத்தகத்தை வாசிக்கும் போது எனக்கு சில சந்தேகங்கள் ஏற்படலாம். ஏன்னா நான் அந்த காலகட்டத்துல இல்ல. ஆனால் எபேசியரோ ரோமரோ எனக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, சபையில் இருக்கிற எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அது தெளிவாய் எனக்கு விளங்குகிறது. சோ வேதாகமம் பாருங்க, அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டு அப்படியே வருகிறது. அந்தந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப தெளிவாய் புரிந்திருக்கும். இன்றைக்கு நாம பின்னாடி வாசிக்கிறோம், சிலதை முன்னாடி வாசிக்கிறோம், இப்படி மாறி வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால சில வசனங்கள் நமக்கு குழப்பமா இருக்கிறதுல தவறு இல்லை. அந்த அப்படிதான் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரமும். தேவ புத்திரர்கள்னா சேத்தின் சந்ததியா இல்ல இவங்களே வந்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு டிபேட்டபிளா இருக்கு. நோவாவுக்கு அது எப்படி இருக்காது? டிபேட்டபிளா இருக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நோவாவுக்கு அது சந்தேகமாவே இல்ல, தெளிவா இருந்திருக்கும். ஏன் மோசேக்கே அது சந்தேகமா இருந்திருக்காது, தெளிவா இருந்திருக்கும். ஏன்னா அதை எழுதி கொடுத்ததே யார் தான்? மோசே தான். ஆனா நாம பல ஆண்டு காலம் வந்ததுனாலதான் அன்னைக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா அப்படி யோசிக்கிறோம், அந்த குழப்பம் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. ஏன் இவ்வளவு தூரம் இதை பத்தி பேசுறேன்னா, அப்ப வேதாகம வசனங்கள் வேணுனே குழப்பமா இருக்கான்னு யாராவது கேட்டா இதுதான் பதில். பாருப்பா, இந்த வேதாகமம் எனக்கு மட்டும் எழுதி கொடுக்கப்படவில்லை, பல பேருக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வேதத்தை தீர்க்கமாய் வாசிக்க வேண்டும். உங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட வசனத்துல தீர்க்கமாய் புரிந்து கொண்டதை நாம மற்றவர்களுக்கு விளங்க பண்ண வேண்டும்.